India vs Afghanistan அவசர அவசரமாக மும்பை வந்த ரோஹித் சர்மா. உண்மைதான் போலயே. தென்னாப்பிரிக்க டெஸ்ட் தொடருக்கு பின் இந்திய அணி கேப்டன் ரோஹித் சர்மா அவசர அவசரமாக மும்பை திரும்பியுள்ளது ரசிகர்களிடையே பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது. தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு எதிரான டெஸ்ட் தொடரை இந்திய அணி 1-1 என்று சமன் செய்து அசத்தியுள்ளது. முதல் போட்டியில் சொதப்பினாலும் இரண்டாவது போட்டியில் இந்திய அணி கில்லியாக செயல்பட்டு அசத்தியது. குறிப்பாக ரோஹித் சர்மாவின் கேப்டன்சி இரண்டாவது போட்டியில் சிறப்பாக இருந்தது. இந்திய அணியின் வெற்றிக்கு அதுவும் ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தென்னாப்பிரிக்கா டெஸ்ட் தொடரை முடித்த கையோடு கேப்டன் ரோஹித் சர்மா உடனடியாக மும்பை திரும்பியுள்ளார். குடும்பத்துடன் தென்னாப்பிரிக்காவில் இருந்த ரோஹித் சர்மா அவசர அவசரமாக திரும்பியதற்கான காரணம் ரசிகர்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு எதிரான T20 தொடர் ஜனவரி 11ஆம் தேதி தொடங்க உள்ளது. சில நாட்களுக்கு முன்பு இந்திய அணிக்காக தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர், விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா ஆகியோர் T20 எதிர்காலம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். அந்த பேச்சுவார்த்தையின் போது சீனியர் வீரர்களான விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா இருவருமே T20 உலகக்கோப்பை தொடரில் விளையாட ஆர்வம் காட்டியதாக தகவல்கள் வெளியாகியது. இதனால் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இருவருமே ஆப்கானிஸ்தான் T20 தொடரில் களமிறங்க வாய்ப்புகள் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதில் பங்கேற்பதற்காகவே ரோஹித் சர்மா விரைந்து மும்பைக்கு திரும்பியதாக கூறப்படுகிறது. 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற T20 உலகக்கோப்பை தோல்விக்கு பின் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இருவரும் T20 cricket பக்கமே வரவில்லை. இதனால் ஹர்திக் பாண்டியா தலைமையில் இளம் வீரர்கள் கொண்டு T20 அணி உருவாக்கப்பட்டது. ஒருவேளை ரோஹித் சர்மா T20 அணிக்கு திரும்பும் பட்சத்தில் கேப்டன்சி ஹர்திக் பாண்டியாவிடமிருந்து பறிக்கப்படும் சூழல் உருவாகும். இதனால் இந்திய அணி நிர்வாகம் என்ன முடிவெடுக்கப் போகிறது என்பது ரசிகர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.